நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன? அதாவது குரு பகவான் இப்போ தான் மிதுன ராசிக்குள்ளே உள்ளே வந்தார். வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதம் எண்டில் வந்தார். இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நடந்துருக்கு. ஒரு 3 மாத காலம் தான் ஆயிருக்கு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி ரிவர்ஸில் போவார். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டவர் அதிசாரமாக முன்னோக்கி செல்வார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நம்மளுடைய குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் அதிசாரமாக முன்னோக்கி சென்று கடகராசிக்குள்ளே உள்ள நுழைய போகிறார். அவர் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நுழையிறவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் கடகராசிக்குள்ளே தான் இருப்பார். அப்போ டிசம்பர் 5க்கு மேலே என்ன பண்ணுவார்? திரும்பியும் வக்ரமாகி ஏற்கனவே இருந்த மிதுன ராசிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த குறிப்பிட்ட ஆகஸ்ட்டு 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் இந்த குறிப்பிட்ட கால அளவில் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற மாற்றங்கள், உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா குரு அமர்ந்த வீடை விட பார்க்கும் வீடுக்கு பலம் அதிகம். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, செயல்பாடுகள், வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே எந்த விஷயத்தில் இயங்குதுன்னா குரு பார்வையின் மூலமாக அதிகமாக இயங்கும். அப்போ தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணம் வந்துருச்சா, திருமணம் பார்க்கலாமா, திருமணத்துக்குரிய விஷயம் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாலே ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்ப்போம். குரு பார்வை இருக்கா? குருவின் பார்வை இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், திருமணத்துக்கான முயற்சி எடுப்பதில் தடை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய குரு பகவான் கடக ராசியில் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்க போகிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை மூலமாக மீன ராசியை பார்ப்பார். அப்போ மீன ராசியில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னா இப்படிக்கு சனி பகவான் மட்டும்தான் வக்ரமாகி உட்கார்ந்துருக்கார். அப்போ சனி பகவான் வக்ர நிலையில் பல நபர்களை பல செயல்பாடுகளை பெரிய பாடாப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ அந்த நிலையை குறைப்பதற்காக இந்த குருவின் பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு 12ஆம் இடமான கடக ராசியில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? சிம்ம ராசிக்கு எத்தனாம் வீடுகளை குரு பகவான் கடகராசியில் அமர்ந்து பார்க்க போகிறார் என்று பார்க்கும்பொழுது, சிம்ம ராசிக்கு 4ஆம் வீடான விருச்சக ராசியை கடகத்தில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்ப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு 6ஆம் வீடான மகர ராசியை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு 8ஆம் வீடான நம்முடைய மீன ராசியை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலமாக கடகராசியிலிருந்து பார்க்குறார். அப்போ இங்கே 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த மூன்று பாவக அடிப்படைகள் பாவகங்கள் இயங்கப் போகிறது அடிப்படையில் என்பது பார்க்குறோம். அப்போ 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அல்லது ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வீடு ரொம்ப நாளாக கட்டணும் முயற்சி எடுக்கிறேன், முயற்சிகளில் பல தடை வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கட்டிடுவீங்க. அதே போல் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ரொம்ப வருஷமாச்சு பெயிண்டிங் பண்ணி ஓட்டரை அடித்து செஞ்சு அது இதுன்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகள் கூட பார்க்கலங்க. வீடு கட்டினதோடு அவ்வளோதான். ஒரு ஆல்ட்ரேஷன் வேலை பார்க்கணும்னு நினைக்க காசு கிடைக்க மாட்டேங்கி, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு உறுதியாக அதற்கான செயல்பாடுகளை குரு பகவான் செயல்படுத்தி கொடுப்பார் கோச்சார கிரகங்கள் ரீதியாக என்பது உண்மை. அதே போல் உங்களுடைய அம்மா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான சூழ்நிலை வரும். அல்லது அம்மாக்கே உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது, இல்லை அம்மாவுக்கு உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது, அம்மா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க, நான் எவ்வளவோ அம்மாட்ட ஒரு இன்வால்மெண்ட்டாக இருந்து பார்க்குறேன், என்னை எங்கள் அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உறுதியாக உங்கள் அம்மா வழி உறவுகள் மற்றும் அம்மா மூலமாக கிரக அடிப்படை ரீதியாக மாற்றம் உண்டு. அதே போல் சிம்ம ராசியில் யாரெல்லாம் கடன்பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற வார்த்தைக்கு ஏற்றவாறு கடன் வாங்கினதாண்டா என் வாழ்க்கையில் பெரிய குத்தம், கடன் வாங்கிட்டு நான் படுற பாடு பெரிய பாடாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான உரிமையான, அதாவது உறுதியான உண்மையான செயல்பாடுகள் நடைபெறப் போகுது என்பதை பார்க்கணும்.
ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆரோக்கிய பிரச்சனை சால்வ் ஆகும். அதே போல் நம்மளுடைய சிம்ம ராசி மாணவ செல்வங்கள் ஏதேனும் வெளியூர், வெளி மாநிலத்தில், வெளிநாடுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதற்கான அங்கீகாரத்துக்குரிய சூழ்நிலை இப்போவே உங்களுக்கு செயல்படுத்த ஆரம்பிக்கும் என்பது உண்மை. அதே போல் சிம்ம ராசியில் உள்ள நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தேவையில்லாத அழுத்தம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் இருக்குது, அல்லது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தாக்கங்கள் இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்கார், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடையும் பார்க்கார். அப்போ இந்த 6, 8 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்துக்குரிய விஷயம். அந்த போராட்டத்தை நிவர்த்தி எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னா, ஒன்று குரு பார்வை இருக்கணும். அப்போ குரு பார்வை உங்களுடைய ராசியில் இருப்பதனால உறுதியாக போராட்டம் குறையப் போகிறது. நிம்மதியான ஒரு செயல்பாடு. எப்பாடி இப்போ தானே நிம்மதியாக இருக்கேன், ரொம்ப ரொம்ப போராடிட்டேன், போராட்டம்னா போராட்டம், அந்தளவுக்கு ஒரு பெரிய போராட்டம், என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற வார்த்தை செயல்பாடுகள் கடந்த காலங்களில் இருந்தால் தப்பில்லை. ஆனால் எதிர்காலத்தில் என்னால் எல்லாம் முடியும், நானும் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறார் என்பது உண்மை. அப்போ 12ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரே, ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்தது பாக்கியமே. பிரச்சனைங்கிறது சுமூகமாக முடியும். ஏன்னா 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்க சனி பகவானுடைய ஆதிக்கமே உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் கொடுக்கும். இந்த குரு பார்வை மூலமாக உங்களுக்கு சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கமும் அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்தும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் உறுதியாக சிறப்பான வாழ்க்கை இருப்பதாக உணர முடியும் என்பது கணக்கு. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 20% ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரட் ஆரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம். இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.